அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, அக்டோபர் 4, புரட்டாசி 17. தன் கடன். எனக்கு ஏற்பட்டுள்ள கடமையை இறைவா உனது ஆராதனையாக நான் அல்லும் பகலும் ஆற்றுவேனாக. உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் அதனதன் கடமை உண்டு. இறைவனுடைய ஆட்சியில் எல்லா உயிர்களுக்கும் பல தரப்பட்ட கடமைகள் உண்டு. தனக்கு அமைந்துள்ள கடமையை ஒழுங்காகச் செய்வது மானுட வாழ்வின் நோக்கமாகும். கடமையை தேவாராதனை போன்று செய்வதே முன்னேற்றத்துக்கு உற்ற உபாயம். தன் கடன் அடியேனையும் தாங்குதல், என் கடன் பணி செய்து கிடப்பதே. அப்பர். கடன் அப்படின்னு சொன்ன கடமைன்னு அர்த்தம். ஒரு அவசரத்துக்கு நம்ம கையில பணம் இல்லாத போது அடுத்தவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் பணம் வாங்கி பயன்படுத்திட்டு பின்னாடி திருப்பி கொடுக்கிற கடன் இல்லை. இங்க சொல்லக்கூடிய கடன் கடமை, செய்யப்பட வேண்டிய காரியம். எனக்கு ஏற்பட்டுள்ள கடமையை இறைவனை பிரார்த்தனை பண்ணி ஒரு சங்கல்பம் செய்து கொள்கிறோம். என்ன? இறைவா, எனக்கு ஏற்பட்டுள்ள கடமையை. அவரவருக்கு வாழ்க்கையில ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு இருக்கும். அது எப்படின்னு நாம இப்போ மாணவ பருவத்துல இருந்த படிப்பது, முறையாக கல்வி கற்பது, ஒழுக்கத்தை வளர்த்து கொள்ளுவது, குரு சேவை புரிவது, இதுதான் மாணவனுக்குரிய கடமை. அவன் இளைஞனாகி படித்து முடித்து வேலை செய்து இல்லறத்துல பிரவேசிக்கும் போது இப்ப அவனுடைய கடமை என்ன? குடும்பத்தை காப்பாற்றுவது, சமுதாயத்துக்கு சேவை புரிவது, இறை வழிபாட்டில் ஈடுபடுவது, இதுதான் இல்லறத்தானின் கடமை. அந்த இல்லற பொறுப்புகளும் முடிந்து அடுத்த தலைமுறையாக தன் பிள்ளைகள் தலையெடுத்து விட்டால் இவன் என்ன செய்யணும்? இறை வழிபாட்டுக்கே தன்னை அர்ப்பணித்து விட வேண்டும். அப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து கூட போகலாம், கொஞ்சம் வீட்டை விட்டு ஒதுங்கி கூட இருக்கலாம். அப்படி இருந்து கொண்டு இறை வழிபாட்டில் ஜபம் தியானத்தில் ஈடுபடுவது வானப்பிரஸ்தம். அதுவும் ஓரளவுக்கு செய்து விட்டேன் அப்படின்னு தோணும் போது எல்லாவற்றையும் துறந்து இறைவனுக்காகவே வாழ்வது. அப்ப என்ன செய்யணும்னா இறைவனுடைய மூல வடிவத்தை, வடிவங்களை தாண்டிய நிலையை அறியும் பொருட்டு அறிவை, ஞானத்தை பெறுவது, இது சந்நியாசம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கடமை இருக்கிறது. இப்ப இல்லறத்தான் குடும்பத்தை காப்பாத்தணும், அது கடமைன்னு சொல்லிட்டோம். குடும்பத்தை காப்பாற்றுவதுன்னா உணவு, உடை, உறையுள், மருத்துவ வசதி, கல்வி, இதெல்லாம் கொடுக்கணும், அடிப்படை தேவைகள். இதை கொடுக்கறதுக்கு பணம் வேணும். பணம் சம்பாதிக்கணும். எப்படி சம்பாதிக்கணும்? அறநெறிக்கு உட்பட்டு நேர்மையான முறையில சம்பாதிக்கணும். ஏதாவது ஒரு தொழில் புரிந்து சம்பாதிக்கணும். அந்த தொழில் அவனுடைய கடமை. அந்த தொழில் முன்பெல்லாம் குலத்தொழிலாக வந்தது. அப்பா செய்த வேலையை அப்படியே பிள்ளை தொடருவான். இப்ப அந்த முறை அற்று போய்விட்டது. ஆனா ஏதோ ஒரு கடமையை ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஒரு எதில் நமக்கு விருப்பமும் பயிற்சியும் இருக்கோ அதை செய்யறோம். அந்த கடமைக்கு பேர் ஸ்வதர்மம். அதை முறையாக ஆற்ற வேண்டும். அப்போ இல்லறத்தான் என்கிற முறையில் ஒரு கடமை, அதை ஆற்றுவதற்கு பொருள் சம்பாதிப்பதற்காக செய்யக்கூடிய கடமை, இதை செய்யணும். இப்போ இல்லறமோ துறவரமோ வாழ்க்கையில் நம்முடைய சூழ்நிலைக்கேற்ப யார் யாருடன் எப்படியெல்லாம் தொடர்பு கொள்கிறோமோ அதற்கேற்ப அந்த மனித உறவுகளுக்கேற்பவும் நமக்கு கடமை அமையும். தந்தையின் கடமை என்ன? பிள்ளைகளை நல்லபடியா வளர்ப்பது. பிள்ளைகளின் கடமை என்ன? தாம் வளர்ந்த ஆளான பிறகு முதிய காலத்தில் தந்தையை காப்பாற்றுவது, தாய் தந்தையரை காப்பாற்றுவது. இப்படி கடமைகள் பல அடிப்படைகளிலே அமைகின்றது. அந்த கடமையை எப்படி செய்யணுமா? உனது ஆராதனையாக, இறைவனுடைய பூஜையாக செய்ய வேண்டும். பூஜைனா எப்படி செய்யணும்? முதல்ல பூஜை செய்ய போகும்போது குளிச்சு சுத்தமான உடை அணிந்து கொள்ளணும். அப்புறம் ஒரு பயபக்தியோடு இங்க தெய்வ சன்னிதானத்தில் நாம இருக்கிறோம்ங்கிற உணர்வை நமக்கு ஒரு புனிதத்தை பற்றிய உணர்வை கொடுத்து விடும். அது இருக்கணும். அப்புறம் நாம அங்க செய்ய வேண்டிய காரியத்துல எல்லாம் ஒரு குற்றமும் குறையும் வந்து விடாதபடி சரியா செய்யணும்னு நினைப்போம். பூஜைனா இறைவனுக்கு செய்யறோம், கவனமா சரியா இருக்கணும், தெய்வ குற்றம் வந்து விடக்கூடாது. அப்புறம் அந்த காரியங்களை செய்யும் போது என்னவோ வேற இப்படி செய்ய வச்சுட்டாங்க, வேற வழியே இல்லை அப்படின்னு நினைக்க கூடாது. அன்போடு நினைச்சு செய்யணும். இறைவனை நினைக்கும் போதே ஒரு சந்தோஷம் வரணும். நீ என் இறைவன், என்னை காப்பவன், எனக்கு எல்லாம் தருபவன், நான் உனக்கே உரியவள், அப்படி தன்னை ஒப்படைத்து அன்போடு நினைத்து செய்யணும். அப்போ தேவ ஆராதனைன்னு சொன்னா அதுல என்ன இருக்கணும்? 3 அம்சம்: புனிதம், ஸ்ரத்தை, அன்பு. இப்போ நமக்கு அமைந்துள்ள உலக கடமையையும் தேவ ஆராதனை போன்றுதான் செய்ய வேண்டும். அப்படின்னா உலக கடமையை ஆற்றும் பொழுது அந்த உலக கடமை எப்படிப்பட்டதுன்னு நினைக்கணும், அது புனிதமானதுன்னு நினைக்கணும், அதுல எந்த குறையும் வந்துவிடாமல் செய்ய வேண்டும் என்று நினைக்கணும். அதை அன்போடு பிரியத்தோடு விரும்பி செய்யணும். கடனேன்னு செய்யக்கூடாது. நாம கடமைக்கு எப்படி ஒரு தவறான பொருள் கொடுத்துருக்கோம் பாருங்க, வேற வழி இல்லை, செஞ்சே தீரணும், அதைத்தான் கடன் அப்படின்னு சொல்றோம். கடனேன்னு செய்யாதங்கிறோம். அப்படி இல்லை, இது கடமை, ஆர்வத்தோடு சந்தோஷமாக எனக்கு அமைந்த கடமை அப்படின்னு செய்யணும். இப்போ ஒரு பொருளை நல்லா செய்யணும் அப்படின்னா அதுல உள்ள நல்லதுகள் எல்லாம் நிறைய நினைச்சு பார்க்கணும். அப்ப நமக்கு ஒரு விருப்பம் அதை நல்லா செய்வோம். ஒரு பொருளை விட்டு விட வேண்டும், கூடாது அப்படின்னு சொன்னா அதுல உள்ள கேடுகளை நினைச்சு பார்க்கணும். அப்ப அதன் மீது உள்ள பற்று நீங்கிவிடும். இப்போ இந்த கடமையை முறையாக ஆற்றணும்னு சொன்னா அதனால நமக்கு என்னென்ன பயன் அப்படிங்கறத நினைச்சு பார்க்கணும். அதெல்லாம் நமக்கு இங்க சுட்டி காட்டுகிறார் சுவாமிஜி. கடமை செய்வதின் பயன் என்பதை விட கூட கடமையை என்ன மனப்பான்மையில் ஆற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த செய்தியில சுவாமிஜி விளக்குகிறார். பார்ப்போம். உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் அதனதன் கடமை உண்டு. இப்ப இந்த உடம்புக்கு முடியல அப்படின்னா, ரொம்ப முக்கியமா சீரியஸா இருக்கு அப்படின்னு ஐசியூன்னு சொல்றோம்ல, தீவிர சிகிச்சை பிரிவுல எப்ப வைக்கிறாங்க? இதயத்துக்கோ மூளைக்கோ ஏதாவது பிரச்சனை வந்தா தான். ஆனா அதை போலவே முக்கியமான உறுப்புகளும் இருக்கு. உதாரணமா கல்லீரல். கல்லீரல்ங்கிறது நாம் உண்ணக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை எல்லாம் பிரித்தெடுத்து கழிவாக தள்ளிவிடக்கூடியது. இது எவ்வளவு முக்கியமான வேலை. அது சரியா செய்து கொண்டு இருந்தா இதயத்துக்கும் மூளைக்கும் பிரச்சனை வந்திருக்காது. அப்ப அதுவும் முக்கியம். அப்படி ஒவ்வொரு உறுப்பும் முக்கியமான ஒரு பணியை செய்கிறது நம்ம உடம்புல. அதை நாம புரிந்து கொண்டு அதுல இருந்து இன்னொரு அடிப்படை உண்மை, உலகை பற்றிய உண்மையை தெரிஞ்சுக்கணும். அது என்ன? சுவாமிஜி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். இறைவனுடைய ஆட்சியில் எல்லா உயிர்களுக்கும் பலதரப்பட்ட கடமைகள் உண்டு. எல்லா உயிர்களுக்கும், மனுஷன் மட்டும் இல்ல, ஒரு மண்புழு இப்படியே குட்டி குட்டியா போய்கிட்டே இருக்கு. நாம அதை தெரியாம செருப்பு காலோட மிதிச்சோம்னா அடுத்த நிமிஷம் ஒண்ணும் இருக்காது, சட்னியா போயிடும். அப்படிப்பட்ட அந்த சின்ன பிராணி கூட தன் கடமையை முறையா ஆற்றுகிறது. அதற்கு கடமை என்ன? மண்ணை தின்னு அதை மென்மையாக்கி அதை அப்படியே வெளியில தள்ளுது. அப்ப இந்த மண்புழு ஒரு உரமா போடுறோம். ஏன் அது மண்ணை பக்குவப்படுத்தி விடுகிறது? அதுக்கு ஒரு கடமை இருக்கு, பிரயோஜனம் இருக்கு. கடமையை சரியா செஞ்சா பிரயோஜனம் கிடைக்கும் நமக்கும் சமுதாயத்துக்கும். அதனால இறைவனுடைய ஆட்சியிலே எல்லா உயிர்களுக்கும், மனுஷன் மட்டும் இல்ல, எல்லா உயிர்களுக்கும் பல தரப்பட்ட கடமைகள் உண்டு. சரி, இப்ப நம்ம என்ன செய்யணும்? கடமை இருக்குங்கிற பட்சத்துல தனக்கு அமைந்துள்ள கடமையை ஒழுங்காக செய்வது மானுட வாழ்வின் நோக்கமாகும். ஒழுங்காக செய்வதுன்னா என்ன? ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அந்த நேரம் அதனுடைய எல்லா அம்சங்களையும் சரியா கவனிச்சு குறைவராமல் செய்வது. அப்புறம் ஒரு தடவை செஞ்சா அது முடிஞ்சிடாது, திரும்ப திரும்ப செய்யணும். சாப்பிட வேண்டிய காரியம் திரும்ப திரும்ப சாப்பிட வேண்டியிருக்கு. சாப்பிட்டா ஒரு 4-5 மணி நேரத்துல அடுத்த தடவை பசிக்க வந்துருது, சாப்பிட்டாகணும். இப்போ சே திரும்ப திரும்ப சாப்பிட வேண்டியிருக்கு அப்படின்னு நமக்கு போர் அடிக்குதா? இல்ல. அப்படி அது போர் அடிச்சா ரொம்ப தப்பா போயிடும், உடம்புக்கு, வாழ்க்கையே கஷ்டமா போயிடும். அது மாதிரி ஒரே காரியத்தை திரும்ப திரும்ப செய்யணும். தினமும் ஆபீஸுக்கு போகணும், தினமும் ஸ்கூலுக்கு போகணும். அப்ப நம்முடைய கடமை எங்க இருக்கோ அந்த இடத்துக்கு நாம தினமும் செல்லணும், கடமையை தினமும் செய்யணும். அதை நாம ஒரு சுவையற்றதாக நினைத்து விடக் கூடாது. அதான் ஒழுங்காக செய்வதுங்கிறதுக்கு அர்த்தம். தனக்கு அமைந்துள்ள கடமையை ஒழுங்காக செய்வது மானுட வாழ்வின் நோக்கமாகும். இதை நாம சரியா புரிஞ்சுக்கணும். என்ன வாழ்க்கையில உனக்கு லட்சியம் என்ன அப்படின்னு இளைஞர்களை மாணவர்களெல்லாம் கேட்டா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இதை எல்லாரும் சொல்லிடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் திரும்பி திரும்பி கேட்டா சில பேர் ஆசிரியர் ஆகணும்பாங்க, சில பேர் விஞ்ஞானி ஆகணும்பாங்க. அப்போ ஏதோ ஒரு கடமை இருக்கு. அந்த கடமை என் திறமையை வெளிப்படுத்தும், சமுதாயத்துக்கு பயன்படும். அப்படி ஒரு காரியத்தை நான் செய்யணும், அந்த கடமையை ஒழுங்காக செய்யணும்.
டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு பணம் சம்பாதிக்கிற வழியா வச்சுக்கிட்டு நோயாளிக்கு பொறுப்பு இருக்கு, நோயாளியை சரியா கவனிச்சு நோயை குணப்படுத்த வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறதுங்கிறத மறந்து விடக்கூடாது ஒரு மருத்துவர். அப்போ மருத்துவர் கடமையை சரியாக ஆற்றுவது நோயாளியின் நோயை தீர்ப்பதற்காகவே, அப்படி வச்சுக்கணும் அவன். அதுதான் ஒழுங்காக கடமையை செய்வது. இப்போ இதை இன்னும் ஒருபடி உயர்த்தி கொண்டு போகிறார் சுவாமிஜி. கடமையை தேவாராதனை போன்று செய்வதே முன்னேற்றத்துக்கு உற்ற உபாயம். முன்னேறதுன்னா என்ன? நிறைய சம்பாதிக்கிறது அப்படின்னு எல்லார் மனசுலயும் ஒரு எழுதி வைக்காத சட்டம் போல பதிஞ்சிருக்கு. நிறைய சம்பாதிக்கணும், வாழ்க்கை வசதிகளை பெருக்கி கொள்ளணும், வீட்டுல சோஃபா செட் எல்லாம் போட்டு டிவி எல்லாம் வச்சிடணும், ஹோம் தியேட்டர் இருக்கணும், என்னென்னவோ. அது இவ்வளவு வசதி பண்ணும்போது அது வாடகை வீட்டுல இருந்து என்ன பிரயோஜனம்? சொந்த வீடா இருக்கணும், அப்புறம் ஒரு கார் வேணும், இதெல்லாம் இருந்தா நான் வாழ்க்கையில முன்னேறிட்டேன் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, பண்பாட்டிலும் பக்தியிலும் சிறந்து விளங்குவதுதான் முன்னேற்றம். இது நம்ம நாட்டுல காலங்காலமாக இருந்து வந்த கொள்கைதான், கடைபிடிக்கப்பட்டு வந்த நடைமுறைதான். இப்போ நாம் அதை மறந்திருக்கிறோம். திரும்ப எல்லோரும் நினைவில் கொள்ள வேண்டும். இப்போ உண்மையான முன்னேற்றத்துக்கு நாம என்ன செய்யணும்? கடமையை தேவாராதனை போன்று செய்ய வேண்டும். அப்ப நிறைய பணம் சம்பாதிக்கணும், அதுக்கேத்த வேலை வேணும், அதுக்கேத்த கம்பெனிக்கு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்திக்கிட்டே இருப்பேன் அப்படிலாம் இல்லாம தனக்கு அமைந்த வேலையை முறையா செய்துவிட்டு மனப்பான்மையில இது தெய்வத்துக்கு செய்கிறேங்கிற உணர்வோடு செய்யணும். பூஜையில் எப்படி புனிதம், ஸ்ரத்தை, அன்பு இருக்குமோ அதே உணர்ச்சியோடு, அந்த மும்முனை உணர்ச்சியோடு புனிதம், ஸ்ரத்தை, அன்பு, அதனோடு என் கடமையை ஆற்ற வேண்டும். அத்தகைய மனப்பான்மையில் கடமையை ஆற்றினால் எனக்கு முன்னேற்றம் நிச்சயம் அப்படின்னு சுவாமிஜி சொல்றாங்க. தன் கடன் அடியேனையும் தாங்குதல், என் கடன் பணி செய்து கிடப்பதே. இறைவா, உன்னுடைய பக்தனாக உன்னையே நம்பி இருக்கக்கூடிய நான் உனக்கும் ஒரு கடமை இருக்கிறது என்பதை தயவு செய்து நினைவுபடுத்துகிறேன். என்னது? அடியேனையும் தாங்குதல். நான் தகுதியுடையவன் என்று சொல்ல முடியாது. உன் அருளுக்கு பாத்திரமாவதற்கு எனக்கு தகுதி இல்லை. எனினும் என்னையும் நீ விடாது காப்பாற்ற வேண்டும். தாங்குதல்னா காப்பாற்றுதல். எப்படி காப்பாற்றுதல்? முதல்ல வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவைகள் உணவு, உடை, உறையுள், மருத்துவம், கல்வி, இதுக்கெல்லாம் எனக்கு கிடைக்கும்படி நீ எனக்கு அருள் புரியணும். கடவுள் கொடுத்தாதான் கிடைக்கும். அப்புறம் தாங்குதலுக்கு இன்னொரு அர்த்தம், நான் தவறு செய்து விடாதபடி, அறநெறியிலிருந்தும் ஆன்மீக நெறியிலிருந்தும் பிசகி விடாதபடி என்னை காப்பாற்ற வேண்டும். அதுவும் தாங்குதலில் இருக்கிறது. இப்படி நீ என்னை தாங்கி பிடித்துக் கொள்ளுவாயாக.
சரி, நீ என்ன செய்யணும்னு கடவுளே உனக்கே நான் சொல்லிட்டேன். அப்போ நான் செய்யறதுக்கு என்னங்கிறதையும் நான் நிச்சயமா யோசிச்சிருப்பேன்ப்பா. என் கடமை என்ன தெரியுமா? என் கடன் பணி செய்து கிடப்பதே. பணி செய்து எனக்கு அமைந்த கடமையை உன்னுடைய பூஜையாக செய்து, என்ன காரியமோ. அப்பர் தன் பணியாக உழவார பணியை எடுத்துக்கொண்டார். கோயில்கள்ல இருக்கக்கூடிய அசுத்தங்கள் களைகளை எல்லாம் நீக்கி அதை சுத்தப்படுத்துவதுன்னு வைத்துக் கொண்டார். அந்த ஒரு பணி. அப்புறம் கோயில் கோயிலா போய் இறைவனை வழிபட்டு பாடினார். அதன் மூலம் ஆன்மீகத்தை உலகுக்கு வழங்கி கொண்டே இருந்தார். இதுதான் அவருடைய பணி. இது மாதிரி அவரவர் அவரவர் ஒரு பணியை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதை முறையாக செய்துவிட்டு அப்புறம் என்ன செய்யணும்? கிடப்பதே. கிடப்பதுன்னா என்ன? இப்போ நம்ம ஒரு புஸ்தகத்தை எடுத்து அலமாரியில வைக்கிறோம், அதை வைக்கிறேன்னு சொல்றோம். கல்லு அங்க கிடக்கு அப்படிங்கிறோம். கிடக்குன்னு என்ன அர்த்தம்? அங்கே அதுவா கிடக்கு, யாரும் போய் அங்க வைக்கல. அதுக்கு தான் இருக்கோங்கிறத பத்தி கூட ஒரு பெரிய இது கிடையாது. இப்ப நம்மள பணி செய்து விட்டு கிடக்கணும்னு சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் இதை செய்து விட்டேன், நான் செய்திருக்கேன், நான் செய்திருக்கிறேன் அப்படிங்கிற அகங்காரம், தன்முனைப்பு இல்லாமல், நான் இதை செஞ்சிருக்கேன், இதுக்கு என்ன பலன் வரும், எப்ப வரும், கடவுள் எப்ப எனக்கு அதை கொடுப்பாரு அப்படின்னு அவசரப்பட்டுக்கிட்டே இருக்காம இருப்பது. கிடப்பது என்பதன் பொருள் அகங்கார மமகாரத்தை விட்டுவிட்டு, தன் முனைப்பை விட்டுவிட்டு, அமைதியாக அடங்கிய மனதோடு, இறை உணர்விலேயே ஊறி இருக்கிற மனதோடு இருப்பது. அப்படி இருப்பது என் கடமை. கடவுளே, என் கடமையை ஆற்றுவதற்கு எனக்கு நீ ஆற்றலை கொடு. என் விஷயத்தில் நீ ஆற்ற வேண்டிய கடமையை அருள் கூர்ந்து எனக்காகச் செய். என்னுடைய தகுதி தகுதியின்மையை பார்க்க வேண்டாம். உன் கருணையை எனக்கு கொடு. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயிகி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.